நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கன்னிவாடியில் கோவில் கட்ட வரி வசூலித்ததில் மோசடி நடந்ததாக புகார். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு தாலுகா கன்னிவாடி ஆலத்தூரான்பட்டியில் கோவில் கட்டுவதற்கு வரி வசூல் மற்றும் நன்கொடை வசூலித்ததில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க ஊர் பொதுமக்கள் வந்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், ஊர் நாட்டாமைகளாக தங்கராஜ், ராமலிங்கம் ஆகியோர் 12 வருடங்களாக தொடர்ந்து அந்த பொறுப்பில் இருந்தனர். கோவில் கட்டுவதற்காக வரி மற்றும் நன்கொடை வசூலித்ததில் 1,36,00,000 வசூலித்ததாகவும், தங்கராஜ் மற்றும் ராமலிங்கத்திடம் கணக்கு கேட்டபோது 97 லட்சம் மட்டுமே வரவு கணக்கில் கொண்டு வந்துள்ளனர் என்றும், இது முறைகேடான கணக்கு என்றும், இதில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறி ஊர் பொதுமக்கள் அந்த பொறுப்பில் இருந்த தங்கராஜ் மற்றும் ராமலிங்கத்தை விலக்கி வைத்துள்ளனர். இதனால் முறையாக கணக்கு வழக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று பலமுறை ஊர் பொதுக்கூட்டம் நடத்தி கேட்டபொழுது சரிவர பதில் அளிக்கவில்லை. அதனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இவ்வாறு முறைகேட்டில் ஈடுபட்டவர்களையும் முறைகேடு செய்த பணத்தை மீட்டுத் தருமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.
ஆரம்பிங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பேரூராட்சி ஆலத்துறாம்பட்டி கிராமத்தில் ஊர் மக்களிடம் வந்து வரி மற்றும் நன்கொடை வசூல் பண்ணி கோயில் கட்டணம்னு சொல்லிட்டு பல லட்சங்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க. மக்களிடம் வரி வரின்னு வசூல் பண்ணி ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. அதை பற்றி விசாரணை செய்து தங்கராஜ் மகன் ராஜா, மாட்டியவாரி பாலாஜி என்ற பரமசிவம், ஆறுமுகம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு கொடுக்க எல்லாரும் ஊர் சார்பாக வந்திருக்கோம். அவரை தப்பு செஞ்சிருக்கனால அவர் ஊர் நாட்டாமைங்கிற பொறுப்புல இருந்து ஊர் மகாசபை கூட்டம் போட்டு அவரை நீக்கி இருக்கிறோம். புதுசாக பொறுப்பாளர் போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க பழைய நிர்வாகி ஊழல் செஞ்சதை நடவடிக்கை எடுத்து அது சட்டப்படியான தீர்வு காணும்படி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒன்று சேர்ந்து வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
என்ன மாதிரியான ஊழல் பண்ணாங்க?
பணம் நன்கொடை வசூல் பண்ணி அதை வர செலவு ஊர் மக்கள் காமிக்காமலே அவர் தன் வயப்படுத்திக்கிட்டாரு. அதனால நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்திருக்கோம்.
மொத்தம் எவ்வளோ பணம் இருக்குங்க?
கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்கு.